ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், kolam போட போகலாமா? இன்றைக்கி தான் மார்கழி மாதம் பிறந்துருச்சு, மார்கழி ஒன்றாவது நாள். என்னங்க போடலாமா?
போடலாம் ஏன் தங்கம்?
உங்கள் தூக்கத்தையும் வேற டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
சே சே, இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாதுயா.
வாங்க.
இந்த இதை பார்க்கறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ ஓ, அப்போ நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க.
ஏன்னா போ ஆமாம், ஹாப்பியாக இருக்கேன். போன வருஷம் தான் நம்மளால் பார்க்க முடியல, ஏன்னா போன வருஷம் நீ போடலை.
ஆ
ஸோ இந்த வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க. எனிவே கௌரி, கங்க்ராட்ஸ். ஓகேவா, நல்லபடியாக போட்டு முடிக்கணும்.
ம் ம்
டே ஒன்லேருந்து டே முப்பது வரைக்கும் பிரம்மாண்டமாக போட்டு முடிக்கணும். என்னோட வாழ்த்துக்கள். சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
எல்லா பேருமே நிறைய பேர் போடணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாம்,
கௌரியை பார்த்து நிறைய பேர் கற்றுக்குங்க. ஒரு வாரமாகவே நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா கௌரி. என்னடான்னு பார்த்தா
இருங்க நானும் பேசுகிறேன். என்னங்க கேமராக்கு அந்த பக்கம் இருந்து நீங்களே பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆ சொல்லு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேர்ந்து நீங்களும் போடுங்க. என்னடா காலையில் எந்திரிச்சா குளிரும் அப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க. நானே அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்,
இங்கே பாருங்கள், நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டேன். எனக்கு இப்போ குளிரே இல்லை. நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். kolam போடுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கேன். இந்த ஒரு மாதம் தானேங்க, மற்ற நாள் தான் எல்லா நாளும் தூங்கிக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஒரு மாதம் தானே கொஞ்சம் அதிகாலையில் எந்திரிச்சு kolam போடுவோமே, அதுவும் ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். சரி ஓகே, வாங்க போடலாமா?
போடலாம்.
ம் வாங்க.
ஓ, என்னையா சிந்திச்சு செயல்பட்டு இருக்க, என்ன பண்ற?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், kolam பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? ஏதாச்சும் எங்கேயாச்சும் மிஸ் பண்ணிட்டோமா, இல்லை எல்லாமே கரெக்டாக தான் போட்டிருக்கோமா அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கேன்.
கௌரியா கொக்கான்னா நீ புள்ளி வச்சா அது kolam போடாம இருக்க முடியுமா?
ஆ
பயங்கரமா இருக்கு.
இல்லைங்க, நான் வந்து ஃபஸ்ட்டு வேறு மாதிரி டிசைன் தான் போட்டு பார்த்தேன். ஓரத்துலலாம் வந்து பீகாக் வர்ற மாதிரி. கடைசியில் பார்த்தா இடம் பத்தலை, அதனால் அப்படியே அந்த ஸ்டைலை, கோலத்தோட ஸ்டைலை வந்து அப்படியே மாற்றியாச்சு. இந்த கோலத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கோலம்லாம் நீங்களும் நிறைய போட்டிருப்பீங்க. இதை ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படியே தாங்க இந்த மந்த்து ஃபுல்லாக ஒரு ஒரு கோலமாக வரும். இன்றைக்கி டே ஒன்று.
ஆக்சுவலி இந்த kolam வந்து ஓரளவுக்கு வரைஞ்சா அதுக்கப்புறம் டிசைன்லாம் மாறிடுச்சு. ஏன்னா நேற்றுக்கு வரைஞ்சி பார்த்தப்ப வேற மாதிரி இருந்துச்சு கௌரி kolam.
ஆமாம்.
அது எப்படி கௌரி ப்ராக்டிக்கலாக வரைஞ்சி பார்க்குறப்ப ஒரு மாதிரி இருக்கு, அதை நம்ம ஃபிசிக்கலாக நம்ம இதில் ட்ராயின் பண்ணுறப்ப எப்படி மாத்திடுற?
ஆ இல்லைங்க, நோட்டில் போட்டு பார்க்குறப்ப நம்ம பென்சிலில் போடுறப்ப அப்படியே எல்லாம் டெக்கரேஷன்லாம் அது ஒரு மாதிரி வரும். அதே நம்ம வாசலில் போடுறப்ப அந்த இடம் பத்தாது.
ம் ம் ஓ
ஆஹா, அந்த ஓரத்தில் அதில் அந்த பீகாக் போடுற அளவுக்கு அந்த இடம் பத்தாது அப்படின்றப்ப அந்த டிசைன் வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி போட்டாச்சு.
ம் அதான் பாரு, சம்பவம் பண்ற ஒரு இடத்துலயே அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது பிடிச்சிருக்குல, நல்லா இருக்குல்ல?
அப்புறம் உன்னோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர்த்திட்ட கேளு.
ஆ ஆமாங்க, என்னோட kolam ஃபாலோவர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பீங்க.
நேத்திக்கு
இந்த kolam எப்படி இருக்குது, உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இந்த மந்த்து ஃபுல்லாக kolam videos நிறைய வரும். இடையிடையே அப்படியே காமெடி வீடியோஸும் வந்துக்கிட்டே இருக்கும்.
கௌரி நேத்திக்கு கோலமா வாங்கிட்டு இருந்தில்ல கடாயில, அப்போதைக்கு ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்தாங்க, அக்கா என்ன கோலமா வாங்குறீங்க போல, சரி ரைட்டு kolam வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறீங்களா, போடுங்க போடுங்கக்கா, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு.
ஆ ஆமாம் ஆமாம், நேற்று கேட்டாங்க, செல்ஃபி எடுத்துகிட்டு போனாங்க.
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்
அப்புறம் முக்கியமான சம்பவம் நேற்றுக்கு நடந்துச்சு.
என்னது?
என்ன
நேற்று கலர் பொடி வாங்கலான்னு கடத்தருக்கு போயிட்டாங்க. பார்த்தா திடீர்னு ஜெயா டிவிலேருந்து மைக்கை கொண்டு வந்து என் முன்னாடி வச்சுட்டாங்க. என்னங்க என்ன அப்படின்னா, இல்லை அக்கா தங்க விலை ஏறிச்சு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாங்க.
என்ன டாபிக்? என்ன
ஐயோ ஏன்யா இருக்கிறதுல நீங்கள் வேற அப்படின்ட்டு ஏற்கனவே விலை ஏறிடுச்சு அப்படின்னு நாங்களே கொந்தளிச்சு போயிருக்கோம்.
ஒரு லட்சத்தை கடந்துருச்சு கௌரி தங்க விலை.
ஆமாம், கொந்தளிச்சு போயிருக்கோம்.
அதை எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னா, கௌரிக்கு அதை நினைச்சாதான் ரொம்ப மனசு கஷ்டமாயிருமே. அப்புறம் புலம்பி தள்ளிட்டா, ஏதோ வரதட்சணைங்கிறா சீர்குடும்பங்கிறா, ஐயோ.
ஆ
எல்லா பேருமே மறக்காம அந்த நியூஸை பாருங்க, ஜெயா டிவியில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு நைட்டு ஏழரை மணிக்கு ஷூட் பண்ணி எட்டு மணிக்கே போடுறேன் அப்படின்னாங்க.
ஆ
பட் ஆனால் நமக்கு டைம் இல்லை, பார்க்க முடியல. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க
ஆமாங்க, நீங்கள் யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா அக்கா நான் உங்களை ஜெயா டிவியில் நியூஸில் பார்த்தேன் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நேற்று வந்து எட்டரை மணிக்கு அப்படின்னோடனே நான் வேகமாக டிவியெல்லாம் போட்டு வச்சு பார்த்தோம். நாங்கள் என் சிஸ்டருக்கு எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம், அம்மா நான் ஜெயா டிவியில் வரேன், நியூஸில் வருவேன், சீக்கிரம் பாரு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டேன். ஆனால் நாங்களும் உட்காந்து பார்த்துட்டே இருக்கோம், ஒன்றுமே வரவே இல்லை. சரி நீங்கள் எதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் kolam எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள். அடுத்தது நாளைக்கு ஒரு சூப்பரான kolam வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.